Sun News நேயர்களுக்கு வணக்கம். அப்போலோ மருத்துவமனை வழங்கும் நலம் தரும் நல் மருத்துவம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைய நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக நம்மோடு இணைந்திருக்கிறார் நுரையீரல் சிகிச்சை நிபுணர் டாக்டர் எம் பழனியப்பன் அவர்கள். வணக்கம் டாக்டர்.
வணக்கம் சார்.
நீண்ட தூரத்திலிருந்து எங்களுக்காக வந்திருக்கீங்க. ஆனால் நீங்கள் எழுதின சில புத்தகங்கள், கேள்விகள் இதெல்லாம் கூட பார்த்துருக்கேன். மிக சாதாரணமாக இயல்பாக இன்றைக்கு எல்லாரும் உணர்கிற ஒரு விஷயம், டாக்டர் நாலு நாளைக்கு கூட எனக்கு கீச்சு கீச்சுன்னு உள்ள ஒரு சத்தம் வருது, ஒரு ஒரு குரல் எழுப்புறது மாதிரி இருக்குது, அது என்னன்னு எனக்கு தெரியல.
ஆமாம் ஆமாம்
ஆனால் பட் டாக்டர் வந்து இது மருந்து போடுங்கன்னு சொல்லியிருக்காரு, போட்டால் மூணு நாளில் சரியாயிடுது, ஆனால் மறுபடியும் அது வருது அப்படிங்கிறாங்க.
ஆமாம்
இதில் நம்பிக்கை அவநம்பிக்கை ரெண்டும் இணைந்திருக்கு. நம்பிக்கைங்கிறது மூணு நாளில் மருந்து போட்டால் சரியாயிடுது, எனக்கு வேறு மேஜர் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறது நம்பிக்கை. ஆனால் மறுபடியும் அடுத்து ஒரு பத்து நாளில் வந்துடுதே அப்படிங்கிறது இந்த நம்பிக்கையை தாண்டி எனக்குள்ள பயம்.
ஆமாம்.
இது வேறையாக இருக்குமோ, ஆஸ்மாவாக டெவலப் ஆகிருக்குமோ அப்படின்னா நம்ம டாக்டர் ஏன் சொல்ல, இன்னொருத்தர்கிட்ட போகலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். ஸோ இந்த மாதிரி சாதாரணமாக ஏற்படுகிற ஒரு அறிகுறி, இந்த அறிகுறியை நம்ம எப்போ கவனத்தில் எடுத்துக்கிட்டு இல்லை இல்லை இது டாக்டர்கிட்ட போக வேண்டிய விஷயம் அப்படின்னு எடுத்துக்கலாம் டாக்டர்.
ம் ஒருத்தருக்கு மூச்சு வாங்குறது தொடர்ந்து இருந்தாலே அது வந்து ஆஸ்மாவாக இருக்கலாம், இல்லாட்டி நுரையீரல் பாதிப்பு எதுனாலும் இருக்கலாம், இல்லை நுரையீரல் இல்லாமல் இருதயம், இல்லாட்டி உடம்புல எங்கேனாலும் ஒரு ஹீமோகுளோபின் கம்மியாக இருந்தால் கூட மூச்சு வாங்கும். ஸோ ஒருத்தருக்கு மூச்சு வாங்குறது அப்படிங்கிறது ஒரு சிம்டம், அதை வந்து நம்ம இக்னோர் பண்ண முடியாது. இப்போ இது வந்து ஒரு தடவை வருது, ரெண்டு நாளில் வந்துச்சு சரியாக போச்சுன்னா ஒரு அக்யூட்டாக ஒரு வைரல் இன்ஃபெக்ஷனில் வரலாம், ரெண்டு நாளில் சரியாக போகும், அதோட விட்டுடலாம். பட் அந்த ரெண்டு நாள் சரியாக போகுது, திருப்பியும் ஒரு தடவை திருப்பியும் வருதுன்னா அப்போ இது வந்து ப்ராப்ளம் அதை விட கொஞ்சம் பெரிய பிரச்சனையாக இருக்கலாம். அப்போ அது என்னன்னு எவாலுவேட் பண்ணிக்கிறது நல்லது.
இந்த ஆஸ்துமா மாதிரியான மற்ற பிரச்சனைகள் ஒரு மருத்துவராக நீங்கள் அறிவுறுத்துகிற ஒரு விஷயம் வந்து சுத்தமான காற்றை சுவாசியுங்கள்னு.
ஆமாம்,
அதை பார்க்குறவங்களுக்கு அடுத்த கேள்வி, டாக்டர் அது எங்கே இருக்குது டாக்டர் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரலாம். ஸோ இந்த சுத்தமான காற்றை சுவாசிக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு மருத்துவராக இன்றைக்கி நடைமுறையில் சாத்தியமான விஷயம் என்னென்னு சொல்லுங்கள் டாக்டர்.
கண்டிப்பாக முயற்சி செய்தால் எதுவும் சாத்தியம். நான் அதான் எப்போவுமே சொல்லுவேன். இப்போ நம்ம வந்து எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து சேரணும்னா முடியாது, நம்மளும் அது கான்ட்ரிபியூட் பண்ணணும். ஸோ நம்ம சைடு சுத்தமான காற்று வர்றதுக்கு நம்ம என்ன கான்ட்ரிபியூட் பண்ணுறோம் அப்படிங்கிறது முக்கியம். அதுக்கு நம்ம வந்து புகை உண்டு பண்ணக்கூடியது எல்லாமே நம்ம அவாய்ட் பண்ணுறது நல்லது. முதல்ல ஒரு ஸ்மோக் பண்ணுறதா இருந்தால் ஸ்மோக்கிங்கை குவிட் பண்ணுறது நல்லது. அப்புறம் இந்த அடுப்பு புகை, விறகு அடுப்பு, இது இந்த மாதிரி புகைகளை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. மூணாவது போட்டு எரிக்கிறது, பொருட்களை போட்டு எரிக்கிறது, அதுலேயும் புகை வரும். அப்புறம் வாகன புகை. ஸோ இந்த வ பல வகையான புகையை நம்மளே கான்ட்ரிபியூட், இண்டிவிஜுவலாக ஒவ்வொருத்தரும் கான்ட்ரிபியூட் பண்ணுறோம் சொசைட்டிக்கு. அது எதிலெல்லாம் கட் பண்ண முடியுமோ அதிலெல்லாம் கட் பண்ணி அப்புறம் கரெக்ட் பண்ணுறதுக்கு மரங்கள் நடுவது, செடிகள் வளர்ப்பது, இதெல்லாம் நம்ம செஞ்சோன்னா ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக செஞ்சால் அது மொத்தமாக வர்றப்ப கண்டிப்பாக பெரிய மாற்றங்கள் இருக்கும்.
ஒரு சில வருடங்களுக்கு முன்னால் ஆக்சிஜன் பார்லர்ஸ் அப்படிங்கிற பேரில் சுத்தமான காற்றை நீங்கள் சுவாசிக்கலாம் அப்படின்னு அது ஒரு வியாபார நோக்கத்தோடு வெளியில் வந்துச்சு. அது பெருசாக வெற்றி பெறாத காரணம் அந்த மாதிரி சுத்தமான காற்றை சுவாசிக்கிறது தவறா, அல்லது ஒரு ரெகுலர் இன்டர்வல் அதை எடுத்துக்கும் பொழுது பிரச்சனை வரலாமா, அல்லது அந்த மாதிரி ஒரு சுத்தமான காற்றை நம்ம எடுத்துக்கவே முடியாத, கொண்டு வரவே முடியாத, எது காரணம் டாக்டர்?
ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆக்சிஜனும் நல்லது கிடையாது. இப்போ நம்ம சுவாசிப்பது வந்து இருபத்தோரு சதவீத ஆக்சிஜன் அட்மாஸ்பியரில் இருக்கிறது, அதுதான் நல்லது. ஸோ ஒரு ஒரு சில நிமிடங்களோ இல்லாட்டி ஒரு சில ஃபியூ ஹவர்ஸ் வந்து நல்ல காற்றை சுவாசிச்சுட்டு திருப்பி வெளியில் வந்து திருப்பி சாதாரண காற்றை சுவாசிக்கிறது எந்த பெரிய மாற்றத்தையும் உண்டு பண்ண போகிறது கிடையாது.
இந்த ஆஸ்துமா அப்படிங்கிறத கண்ட்ரோல் பண்ணாமல் விடும் பொழுது எந்த மிகப்பெரிய பிரச்சனையை நம்ம சந்திக்கிறோம்?
மிகப்பெரிய பிரச்சனைன்னு சொன்னீங்கன்னா ரெஸ்பிரேட்டரி ஃபெயிலியர். அல்டிமேட்டாக அது வந்து failure failure of the lungs, respiratory ஃபெயிலியருக்கு போய் சேரும். அதை ஈஸியாக ப்ரிவெண்ட் பண்ணலாம். ஒரு பேசிக் ப்ராப்ளம் என்னன்னா நிறைய பேஷண்ட்ஸ்கிட்ட சிம்டமேட்டிக் ட்ரீட்மெண்ட்டோட விட்டுருவாங்க. மூச்சு வாங்குது, மருந்து எடுக்கிறேன், நல்லா ஆயிடுச்சா, அதோட நல்லா போச்சுல்ல, எதுக்கு இதுக்கு மேலே மருந்து அவங்க நினைப்பாங்க. அவங்க நினைக்காட்டி கூட அவங்கள சுற்றி இருக்கிறவங்க வந்து அதான் சரியாக போச்சே, எதுக்கு தேவையில்லாமல் மருந்து எடுக்கிற.
தேவையில்லாமல் டாக்டர்கிட்ட போகிறேன்.
தேவையில்லாமல் மருந்து எடுக்கிறது தப்பு. பட் தேவை இருக்கிறப்ப மருந்து எடுக்கிறதும் ரொம்ப முக்கியம். ஆஸ்மாவை பொறுத்தளவு அது வந்து நல்ல டோஸில் ஆரம்பித்து மெதுவாக டேப்பர் பண்ணி படிப்படியாக குறைச்சி அதில் நம்மளோட கான்ட்ரிபியூஷன் அந்த ட்ரிகர்ஸ்ன்னு இருக்கும், ட்ரிகர்ஸையும் அவாய்ட் பண்ணி எக்ஸசைஸும் பண்ணால் மினிமம் டோஸில் போய் நிறுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் ஆனால் வந்து அந்த ப்ரோட்டோகால் ஃபாலோ பண்ணணும். உலகம் முழுக்க அந்த ப்ரோட்டோகால் இருக்குது. இந்த ப்ரோட்டோகால் ஃபாலோ பண்ணாமல் மருந்து வர நேரம் வர நேரம் எடுக்கிறது, சிம்டம் நல்லானவொன்னு சரியானவொன்னு விட்டுறது, இப்படி வர்றப்ப அது நாளடைவில் அதனால் பாதிப்புகள் நுரையீரலில் வரும். அல்டிமேட்டாக ஃபைனலாக நீங்கள் சொல்கிறது ரெஸ்பிரேட்டரி ஃபெயிலியருக்கு போய் சேரும்.
நுரையீரலை பலப்படுத்துறதுக்கான எக்ஸசைஸ் சொல்லுங்களேன் டாக்டர், டிப்ஸ்.
நுரையீரலை பலப்படுத்துறதுக்கு நிறைய எக்ஸசைஸ் இருக்குது. அதில் ரொம்ப ரொம்ப நல்ல எக்ஸசைஸ் வந்து ஸ்விம்மிங், நீச்சல் அடிப்பது. நீச்சல் அடிப்பது தான் இரு இருக்கிறதுலே சிறந்த எக்ஸசைஸ்.
என்னுடைய நுரையீரல் தகுதியாக இருக்கா, முழுமையான செயல்பாட்டோடு இருக்கா, என்னுடைய வயதுக்கு ஏற்ற செயல்பாடு அதுக்கு இருக்குதா, அல்லது அதில் ஏதாவது இழப்பு இருக்கான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம என்ன சோதனையை மேற்கொள்கிறது?
ஆமாம் ஆமாம். ஸ்பைரோமீட்டர்னு ஒரு சிம்பிள் கருவி இருக்குது சார்.
ஓகே,
ஒருத்தரோட நுரையீரல் வந்து அவங்களோட ஹைட்டு, ஏஜ், செக்ஸ், ரேஸ் இதுக்கு தகுந்த மாதிரி மாறும். இப்போ சவுத் இண்டியன் மேல் அப்படின்னு எடுத்துட்டோம்னா அவங்களுக்கு வந்து ஒரு யூரோப்பியனோட மேலை விட இயற்கையிலே நம்மளோட ஜெனட்டிக்காக நம்ம லங் கெப்பாசிட்டி கொஞ்சம் கம்மி. ஏன் அதே மாதிரி ஒருத்தரோட ஹைட்டு, அவரோட ஏஜ் இதெல்லாம் மாறும். ஸோ நம்ம வந்து இந்த ஸ்பைரோமீட்டர் கருவியில் அந்த நாலு வேரியபிளையும் கொடுப்போம். ஹைட்டு, ஏஜ், செக்ஸ், ரேஸ், இது நாளையும் கொடுத்தோடனே ப்ரெடிக்டட் வேல்யூன்னு வந்துடும். உங்களோட வேல்யூ இவ்வளோ இருக்கணும்னு. அப்போ நீங்கள் அந்த கருவியில் ஊதுறப்ப நீங்கள் எவ்வளோ ஊதுறீங்கன்னு கண்டுபிடிச்சிடலாம். அப்படி ஊதுறப்ப நீங்கள் உங்கள் வயதுக்கு ஏற்ற அளவு உங்கள் நுரையீரல் வேலை செய்தா இல்லை அதை விட்டு கம்மியாக வேலை செய்தா அப்படிங்கிறத கண்டுபிடிக்க இயலும்.
ஓகே, ஸோ இந்த மாதிரி ஒரு சோதனைகளை யார் தொடர்ச்சியாக மேற்கொண்டால் நுரையீரலுக்கு நல்லதா?
நுரையீரல் பாதிப்பு இருக்கிறவங்க எல்லாரும் ஸ்பைரோமீட்டர் கண்டிப்பாக பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஆஸ்மான்னு ஒருத்தர் நம்ம டயக்னோஸ் பண்ணுறதே இந்த ஸ்பைரோமீட்டர் பரிசோதனை பண்ணாமல் ஆஸ்மானே டயக்னோஸ் பண்ண முடியாது.
சரி,
ஏன்னா அந்த ஸ்பைரோமீட்டர் பண்ணி நெபுலைசரில் மருந்து போட்டு அந்த இம்ப்ரூவ்மெண்ட் அந்த பத்துலேருந்து பன்னெண்டு சதவீதம் இம்ப்ரூவ்மெண்ட் வந்தால் தான் அவர் ஆஸ்மான்னு பிராண்ட் பண்ணுவோம், இல்லாட்டி பிராண்டே பண்ண மாட்டோம். அப்போ அவருக்கு வந்து மூணு சதவீதம் ரெண்டு சதவீதம் இருந்தால் அவருக்கு ஆஸ்மா கிடையாது. அதே மாதிரி சிஓபிடிக்கு இருக்குது, இதே மாதிரி க்ரைட்டீரியாஸ் இருக்குது. அதே மாதிரி சில சில இதில் வந்து ரெஸ்ட்ரிக்ட் ஆகும் லங். ஃபார் எக்ஸாம்பிள் நுரையீரல் தழும்பு ஆறப்ப ரெஸ்ட்ரிக்ட் ஆகும். ரொம்ப குண்டாக இருக்கிறவங்களுக்கு நுரையீரல் வந்து ரெஸ்ட்ரிக்ட் ஆகும். அதெல்லாம் இந்த ஸ்பைரோமீட்டரில் தெரி தெரியும். ஸோ ப்ரைமரியாக நுரையீரல் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இந்த ஸ்பைரோமீட்டர் பரிசோதனை மிக மிக முக்கியம், மிக அவசியம். அது இல்லாமல் டயக்னோஸே வராது. அதை தவிர்த்து ஒருத்தருக்கு ஆப்ரேஷன் பண்ண போகிறோம், ப்ரீ ஆப்ரேட்டிவாக எவாலுவேட் பண்ண போகிறோம், அப்போ அவர் லங் நல்லா இருக்குதான்னு பார்க்குறதுக்கு இந்த ஸ்பைரோமீட்டர் கருவி உதவும். அப்போ வயிற்றுல ஆப்ரேஷனோ நெஞ்சில் ஆப்ரேஷனோ எங்கே ஆப்ரேஷன் நடந்தாலும் இந்த பரிசோதனை மிக மிக முக்கியமாகிறது.
நுரையீரலில் தழும்பு நீங்கள் சொல்கிறீங்க இப்போ சிஓபிடி அந்த மாதிரியான விஷயங்கள்.
ஆமாம் ஆமாம்.
நுரையீரல் தழும்பு அப்படிங்கிறதும் நுரையீரலுடைய இயற்கையான அதனுடைய அள அளவீடப்பட்ட செயலை தாண்டி அதனுடைய செயல்பாடு மிக அதிகமாகவோ அதுக்கு ஒரு ப்ரெஷரை கொடுக்கும் பொழுது தழும்புங்கிறது வருதா, அல்லது வேறு சில பிரச்சனைகளால் நுரையீரலில் தழும்பு ஏற்படுதா?
நுரையீரலுக்கு வேலையை அதிகம் கொடுக்குறனால தழும்பு வரவே வராது. நுரையீரல் தழும்பு வந்து ஒரு ஒரு நோய். அது வந்து ரெண்டு வகைப்படும் மே மேஜராக. ஒன்று வந்து இடியோபத்திக் பல்மரி ஃபைப்ரோசிஸ்ன்னு ஒரு வகையான வகை, இன்னொரு நான் ஸ்பெசிஃபிக் இன்டர்ஸ்டிஷியல் நியூமோனியா அப்படின்னு. பல காரணங்களால் நுரையீரலில் தழும்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு இந்த connective tissue disorder, rheumatoid arthritis, S L E இந்த மாதிரி வியாதிகள் இருக்கும், முட்டி எல்லாம் வீங்கும். அவங்களுக்கு நுரையீரல் பாதிப்பு அவ நாற்பதுலேருந்து ஐம்பது சதவீதம் பாதிப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ அந்த மாதிரி ரொமட்டாய்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் அவங்க ரொமட்டாய்டுனால அவங்களுக்கு கடைசியில் பிரச்சனை வராது, நுரையீரல்னால தான் பிரச்சனை வரும். நுரையீரலில் அவ்வளோ பிரச்சனைகள் உண்டு பண்ணும். அப்புறம் சில தொழில்கள் பண்ணுறவங்க, சிலிகோசிஸ், ஆஸ்பெஸ்டோசிஸ் இந்த மாதிரி சில வியாதிகள் நுரையீரலில் வரும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கிரானைட்டில் பாலிஷ் பண்ணுறவங்க அவங்களுக்கு வந்து நுரையீரல் பாதிப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அவங்களுக்கு இந்த நுரையீரலில் தழும்பு வரலாம். இந்த மாதிரி நுரையீரலில் தழும்பு வர்றதுக்கு பல காரணங்கள் இருக்குது. இதெல்லாமே நுரையீரலோட செயல்திறனை நல்லா குறைச்சி விட்டுரும்.
சரி டாக்டர், இப்போ நுரையீரல் தழும்பு அப்படிங்கிறது ரிவர்ஸ் பண்ண முடியுமா?
கட்டுப்படுத்தலாம், ரிவர்ஸ் பண்ணுறது கஷ்டம்.
ஓகே,
ஒரு தடவை தழும்பு ஆயிடுச்சுன்னா அந்த தழும்பை சரியாக்குறது ரொம்ப கஷ்டம்.
ஒரு தடவை தழும்பு ஆனதுனால நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய பிரச்சனைகளோ அதை சார்ந்த விஷயங்களோ அது தொடர்ந்துக்கிட்டு தானே இருக்கும். இல்லை இந்த தழும்பு மேலே பரவாமல் தொடராமல் நம்ம கட்டுப்படுத்திட்டதுனால அதனால் ஏற்படுகிற பிரச்சனைகளும் கட்டுக்கடங்கிருன்னு எடுத்துக்கலாமா?
ஆமாம், கண்டிப்பாக. ஒன்ஸ் நம்ம தழும்பை த தடுத்து நிறுத்திட்டோம், மாத்திரையை போட்டோம், அதுக்கப்புறம் ப்ரோக்ரஸ் ஆகலை. இப்போ சில பேருக்கு வந்து இந்த தழும்பை தடுத்து நிறுத்துகிற மருந்துகள் போட்ட உடனே அதோட தழும்பு நின்றும். அப்போ அவங்களுக்கு பிரச்சனையே இல்லை.
பட் ஒரு சில பேருக்கு நம்ம இந்த மருந்துகள் போட்டாலுமே அந்த ட்ரிகர் ஆனது ப்ரொக்ரஸ் ஆகிட்டே இருக்கும். அப்போ அந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு இந்த மருந்து போட்டாலும் வியாதிகள் கொஞ்சம் கொஞ்சமாக கூடும். அப்போ கூட கூட அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண வேண்டியிருக்கும். சில பேருக்கு வெறும் மருந்து தேவைப்படும். அடுத்த லெவல் பேஷண்ட்ஸ்க்கு ஆக்சிஜன் சப்போர்ட் கொடுக்க வேண்டியிருக்கும் சில நே தூங்குற நேரம் மாத்திரம். ஒரு சில பேருக்கு அடுத்த லெவலுக்கு போயிடுவாங்க, அவங்களுக்கு பகல் நேரமும் ஆக்சிஜன் சப்போர்ட் தேவைப்படும் நுரையீரலுக்கு. அப்புறம் ஒரு சில பேருக்கு அந்த ஆக்சிஜன் மாத்திரம் பத்தாது, சிபேப்னு ஒரு மிஷின் போட வேண்டியிருக்கும். அந்த மிஷினை போட்டு சப்போர்ட் பண்ண வேண்டியிருக்கும். பட் இந்த லைஃப்பை ப்ரொலாங் பண்ணுறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது, அவங்க குவாலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. பட் அதெல்லாம் அந்தந்த நேரம் செஞ்சால் இதெல்லாம் நம்ம பேஷண்ட்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணி கொடுக்கலாம். ஃபைனலாக இதெல்லாம் வேலை செய்யலைன்னா அப்போ அந்த கடை ஸ்டேஜ் போகிறதுக்கு முன்னாடியே அதை கண்டுபிடிச்சி டிரான்ஸ்பிளான்ட் வரைக்கும் இன்றைக்கி வசதிகள் இருக்குது.
குழந்தைகளுக்கு கூட வந்து இந்த நுரையீரல் தழும்பு அப்படின்னு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஏன்னா அந்த நுரையீரலுடைய வளர்ச்சின்னு ஒன்று இருக்கும் இல்லையா?
ஆமாம் ஆமாம்
வயதானவருக்கு வளர்ச்சி ஒரு இடத்துல முற்று பெறும்.
ஆமாம்
அப்போ அந்த தழும்பு அதில் இருக்கிறதுங்கிறது அப்படியே இருக்கும்.
ஆமாம்.
ஒருவேளை குழந்தைக்கு அது ஏற்படுமானால் அந்த நுரையீரலுடைய வளர்ச்சியை பொறுத்து இந்த தழும்பு மறையிறதுக்கோ மாறுறதுக்கோ வாய்ப்பு இருக்கா?
இந்த தழும்பு வந்து ரெண்டு வகைப்படும். ஒன்று வந்து நுரையீரலே ஃபைப்ரோஸ் ஆகும், அது வந்து குழந்தைங்களுக்கு கம்மி, இந்த இந்த மாதிரி தழும்பு ஏற்படுறது.
தழும்பு ஏற்படுறது. ம், நல்லது.
பட் இன்னொன்று வந்து ஏர்வே ரீமாடலிங். இப்போ ஆஸ்மா மாதிரி பிரச்சனை இருக்கிற குழந்தைங்களுக்கு இன்னேலர் ஒழுங்காக யூஸ் பண்ணாமல் அவங்க நிறைய பேரண்ட்ஸ் பயப்படுவாங்க.
ஓகே,
ஒரு ஆஸ் இன்னேலரா, ஐயோ என் குழந்தை என் குழந்தைக்கு இந்த அடிக்ஷனுங்கிறது ஒரு தப்பான எண்ணம்.
அடிக்ட் ஆயிடுவாங்களோன்னு.
அடிக்ஷன் கிடையாது. இன்னேலருங்கிறது கண்ணுக்கு எப்படி சொட்டு மருந்து விடுறோமோ அதே மாதிரி நுரையீரலுக்கு போகிற மருந்து, அவ்வளோதான். அதை வந்து ஒரு பெரிய பயப்பட தேவையில்லை. இது அடிக்ஷனும் ஆகாது. குழந்தைங்களுக்கு யூஸ்வலாக என்ன ஆகும், வளர வளர சரியாயிரும். பட் நிறைய பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு இன்னேலர் கொடுக்க அவங்க கூட அக்செப்ட் பண்ணிக்குவாங்க, என் குழந்தைக்கு இன்னேலர்னால் வேண்டாம்பாங்க. அப்போ நம்ம அவங்கள கன்வின்ஸ் பண்ணணும். ஏன்னா இந்த இன்னேலர் யூஸ் பண்ணாத குழந்தைங்களுக்கு திருப்பி திருப்பி மூச்சு குழாய்க்குள்ளே வீக்கம் வர்றப்ப அது வந்து தழும்பு ரீமாடல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த ரீமாடலிங்கை வந்து நம்ம வந்து இன்னேலர் கொடுத்தா ப்ரிவெண்ட் பண்ணிடலாம், கம்ப்ளீட்டாக நிறுத்தலாம்.
நம்மளுடைய மருத்துவ முறை வந்து பலவேறு முன்னேற்றத்தை நோக்கி பயணப்பட்டிருக்கிற இந்த சூழலில் குழந்தைகளுக்கான இந்த இந்த மாதிரியான அந்த பம்ப் முறையை தாண்டி ஒரு இன்ஜெக்ஷனோ ஒரு மாத்திரையோ வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் இப்போ வந்திருக்கா?
ஆமாம்
வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா?
ஆமாம், ரெண்டு விஷயம் இதில். மொதல் விஷயம் வந்து இந்த இன்னேலருங்கிறது இப்போ எப்படின்னா இருபத்தி நாலு மணி நேரம் வேலை செய்கிற மாதிரிலாம் மருந்து வந்துருச்சு.
ஓகே,
அதனால் காலையில் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை அடிச்சுட்டு போனால் அடுத்த நாள் காலையில் கொடுத்தா போதும்.
ம், ஓகே,
அது வரைக்கும் ஸ்கூலில் நடுவுலையோ இல்லாட்டி ஈவினிங்கோ தேவையே படாது.
தேவைப்படாது. சரி,
பிரமாதமான மருந்துகள் இன்றைக்கி இன்றைக்கி நம்ம நாட்டில் நம்ம நாட்டில் அருமையான மருந்துகள் கிடைக்குது. அதனால் அது பார்த்து பயப்பட தேவையில்லை. அதை எல்லாருக்கும் சொல்லவும் தேவையில்லை. அப்படி பயந்தாங்கன்னா சொல்கிறதுல தப்பு இல்லை, பட் சொல்ல தேவையில்லை.
ரெண்டாவது, நீங்கள் சொல்கிற மாதிரி இன்றைக்கி வந்து பயாலஜிக்கல்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கி வந்து இன்ஜெக்ஷன்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த இன்ஜெக்ஷன்ஸ் வந்து இன்னொரு இன்னொரு பத்து வருடங்களில் வந்து இந்த இன்ஹேலர்லாம் என்னைய பொறுத்தளவு கம்ப்ளீட்டாக போயிட்டு இந்த புது மருந்துகள் வந்துடும் நினைக்கிறேன்.
இருக்காது.
அப்படி வர்றப்ப இன்ஜெக்ஷன் போட்டாலே கம்ப்ளீட்டாக கண்ட்ரோல் ஆயிரும். அந்த மாதிரி வந்துருச்சு. அது மாத்திரைகளாகவும் வந்துடும்.
நுரையீரல் தொடர்பான ஒன்று இரண்டுன்னு அடுக்கிக்கிட்டே போனோம்னா நிறைய கேள்விகள் இருக்குது. அதே சமயத்தில் அதில் பெருசாக பேசப்படுறது இந்த குரட்டை விடுதல் அப்படிங்கிறது. ஸோ குரட்டை விடுறது அப்படிங்கிற ஒரு பிரச்சனைக்கு அந்த பிரச்சனையுடைய தீவிரத்தை பொறுத்து மருந்து மாத்திரைகள்லேயே குறைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா, அல்லது அதை நிரந்தரமாக நிறுத்தணும், வேறு பெனிஃபிட்ஸ் அவங்களுக்கு வரணும் அப்படின்னா அதை சர்ஜிக்கல் ப்ரொசீஜருக்குள்ளே போய் தான் அதை சரி பண்ண முடியுமா?
குரட்டை வந்து ஒரு வியாதி, அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். இயற்கையாக வந்து குரட்டை கிடையாது. இந்த குரட்டைங்கிறது எப்போ வர ஆரம்பிச்சிருச்சுன்னா, நம்மளோட காமன் காஸ் வந்து வெயிட், ஒபிசிட்டி வந்து இன்றைக்கி பெரிய பிரச்சனை. உலகம் முழுக்க இன்றைக்கி ஒபிசிட்டி பெரிய பிரச்சனை. இப்போ நம்ம நாட்டில் கூட நாற்பது ஐம்பது சதவீதம் பேருக்கு வந்து ஒபிசிட்டி அதிகம் இருக்குங்கிறது ரீசன்ட் சர்வேலாம் சொல்லுது. இந்த ஒபிசிட்டி எப்படி கொழுப்பு வந்து வயிற்றுலையும் மற்ற இடத்துலையும் கொழுப்பு உட்காருதோ அதே மாதிரி மூச்சு குழாய்க்குள்ளேயும் கொழுப்பு உட்காருது. அப்போ அந்த கொழுப்பு உட்கார்றப்ப நம்ம மூச்சு குழாயோட அளவு ச சைஸ் வந்து காற்று போகிற பாதை வந்து சுருங்கிடுது.
சுருங்கிது.
அப்போ பகல் நேரம் காற்று போகிறதுக்கு பிரச்சனை இல்லை, காற்று போயிடுது. இரவு நேரம் தூங்குறப்ப என்ன ஆகும்னா நம்ம மூச்சுக்குழாய், நம்ம உடம்புல இருக்க மசில்ஸ் எல்லாம் ரிலாக்ஸ் ஆகும். அதனால தான் ஸ்லீப் ரொம்ப முக்கியம். அப்போ ரிலாக்ஸ் ஆகிறப்ப நம்ம மூச்சுக்குழாய் பாதையும் ரிலாக்ஸ் ஆகிறப்ப அது ரொம்ப குறுகிடுது. அப்போ குறுகிறப்ப அந்த சாஃப்ட் பேலட்டுன்னு வாய்க்கு மேலே பக்கம் இருக்கிற அந்த பேலட்டோட இது வைப்ரேஷன் தான் குரட்டை. அப்போ அது குறுக குறுக குரட்டை சத்தம் கூடிக்கிட்டே போகும். ஸோ ஒருத்தர் பெருசாக குரட்டை விடுறாருன்னா அந்த மூச்சுக்குழாய் ரொம்ப குறுகிருச்சுன்னு அர்த்தம். இப்போ இது குறுகிறது மாத்திரம் பிரச்சனை இல்லை, அந்த மூச்சுக்குழாயை சில டைம் அடைச்சிரும். இப்போ பெருசாக குரட்டை விடுறவங்க அவங்க கூட படுக்கிறவங்கள்ட்ட கேட்டால், சார் குரட்டை சத்தம் கூடிக்கிட்டே போகுது, சில டைம் மூச்சு மூச்சே விட மாட்டேங்கிறார் சார், அப்படியே படுத்துடுறாரு, அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு பெரிய சத்தம் வருது, அப்புறம் திருப்பி மூச்சு விட குரட்டை விட ஆரம்பிக்கிறாரு.
அப்படியே நின்றுச்சு. இது ஆபத்தானது இல்லையா டாக்டர்?
இது ஆபத்து, இதுதான் ஆபத்து. இது வந்து அப்னியா. அப்போ காற்று வந்து அந்த நேரத்தில் நம்ம நுரையீரலுக்கு செல்றதில்ல. அப்போ நுரையீரலுக்கு போகிறதுனால மூளைக்கு ஆக்சிஜன் போகிறதில்ல. மூளையால் ஒரு பத்து பதினஞ்சு செகண்ட் மேலே ஆக்சிஜன் இல்லாமல் இருக்க முடியாது. ஆனாலும் மூளை முழிச்சிரும். நம்ம முழிக்க மாட்டோம், ஆனால் மூளை முழிச்சிரும். ஸோ இந்த மூளை முழிக்கிறது ஒரே இரவில் ஐம்பதுலேருந்து நூறுலேருந்து இரநூறு முறை கூட நடக்கும். அப்போ இந்த மூளை முழிச்சு முழிச்சு தூங்குறதோட எஃபெக்ட் என்ன ஆகும்னா அல்டிமேட்டாக இது வந்து உடம்பை பாதிக்க ஆரம்பிக்கும். உடம்பை பாதிக்கிறப்ப ரத்த கொதிப்புக்கு காமனஸ்ட் காஸ் வந்து ஸ்லீப் அப்னியா. அப்போ இருதய பாதிப்பு வரும். இந்த மாதிரி பல பாதிப்புகள் உடம்புல வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆண்மை குறைவு வரும். இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே வரும். அப்போ குரட்டையை வந்து நம்ம வியாதியாக முதல்ல ஐடென்டிஃபை பண்ணி அதை அதை சரி பண்ணுறதுக்கு வழி பண்ணணும். சரி பண்ணுறதுக்கு பெஸ்ட்டு வே வந்து எக்ஸசைஸ். திருப்பி திருப்பி அங்கே தான் வந்து சேர்றோம். வெயிட்டை குறைக்கிறது, ரெகுலராக எக்ஸசைஸ் பண்ணுறது, ரெகுலராக வாக் பண்ணுறது, நம்ம உயரத்துக்கு ஏற்ற வெயிட்டுக்கு வர்றது, இது பண்ணாலே பாதி பேருக்கு குறட்டை சரியாயிரும். அதை தாண்டி சரியில்லைன்னா சர்ஜரி தேவையில்லை. சிபேப்னு ஒரு மிஷின் இருக்குது. இப்போ சில பேருக்கு எக்ஸசைஸ் எவ்வளோ பண்ணாலும் குறையாது. இப்போ இல்லாட்டி சில பேருக்கு இயற்கையிலேயே அந்த மூச்சுக்குழாய் நேரோவாக இருக்கும். அப்போ அவங்களுக்கு எக்ஸசைஸ் பண்ணாலுமே குறட்டை இருக்கும். அப்போ அந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு நைட் ஒரு சின்ன மிஷின் முகத்தில் மாட்டிட்டு தூங்கிடணும், அவ்வளோதான். அந்த மிஷினை மாட்டுறப்ப அது மூச்சுக்குழாயை விரிவடை செய்யும், காற்று வேணுங்கிற அளவு போகும், மூளை முழிக்காது, தூக்கம் வந்து நல்ல டீப் ஸ்லீப் போயிட்டு மேலே வந்துடுவாங்க. ஆனாலும் நார்மல் ஆயிடுவாங்க
குரட்டை விடுறது அப்படிங்கிற ஒரு பிரச்சனைக்கு இந்த மிஷின் அப்படிங்கிறது நம்ம சொன்ன மாதிரி நீங்கள் அடிக்ஷன் எடுத்துக்கலாம், அது ஒரு மருந்துன்னு எடுத்துக்கிட்டால் கூட அதனுடைய துணையோட சில விஷயங்களை பழக்கப்பட்ட உடனே நம்மளுடைய உறுப்புகள், உதாரணமாக மூச்சு குழாய் பகுதியோ நீங்கள் சொல்கிற இடங்கள், அதுக்காகவே பழக்கப்பட்டுரும். அது இல்லாமல் அது செயல்பட முடியாத ஒரு சூழல் வந்துடும் இல்லையா? இப்போ நான் இன்றைக்கி ஊருக்கு போகிறேன், திடீர்னு மிஷினை மறந்துட்டு போயிட்டேன், ரெண்டு நாள் எனக்கு அதை உபயோகப்படுத்தலை அப்படிங்கும் பொழுது எனக்கு அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை கொண்டு வராது?
கண்டிப்பாக. ஏன்னா அது நீங்கள் யூஸ் பண்ணலைன்னா உங்கள் மூச்சுக்குழாய் பழையபடியே சுருங்கும், மூச்சுக்குழாயை பாதிக்காது அந்த மிஷின்.
இல்லை, என்னுடைய கேள்வி எங்கே வந்ததுன்னா, நான் தொடர்ச்சியாக ஒரு மாதம் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன், ஒரு மூணு நாள் விட்டுட்டேன் அப்படின்னா அந்த மூன்று நாளைக்குள்ளே என்னுடைய மூச்சு குழாய் பழையபடி இயல்பு நிலைக்கு திரும்பி போயிருமா விரிவடையாமல், அல்லது ஒரு ரெண்டு மூணு நாள் தானே பரவாயில்ல நான் திருப்பி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்னா சரியாக வந்துருமா?
ஆமாம் ஆமாம், சரியாகாது. அந்த ஒரு நாள் நம்ம போடாட்டி கூட அந்த ஒரு நாள் இயல்பு நிலைக்கு போயிடும், பழையபடி மூச்சுக்குழாய் அன்னைக்கு அந்த இரவு தூக்கம் வந்து சரியாக இருக்கிறது.
ஆகாது. ஓகே
ஆனால் நீங்கள் இப்போ என் பேஷண்ட் சில பேர் மலேசியா இங்கே பல நாடுகளில் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் மிஷினை எங்கே போனாலும் கொண்டு போயிடுவாங்க.
ஓகே.
அந்த நாட்டில் போயிட்டு அவங்க திருப்பி நைட்டு போடுறப்ப மிஷினை போட்டுட்டு தூங்கிக்குவாங்க. பட் இதை விட்டு வெளியில் வரணும்னா வெயிட் அதிகம் இருந்தால் குறைச்சா கண்டிப்பாக வெளியில் வந்துடலாம்.
சர்ஜிக்கல் ப்ரொசீஜருங்கிற அளவு எந் எந்த இடத்துக்கு அது போகுது டாக்டர்?
சர்ஜிக்கல் ப்ரொசீஜர் இன்றைக்கி அதிகம் பண்ணுறதில்ல, ரொம்ப குறைவான சதவீதம் தான். ஃபார் எக்ஸாம்பிள் டான்சில், அடினாய்டு
ஸோ குரட்டை விடுதலுக்கான அறுவை சிகிச்சை அப்படிங்கிறது ஒரு முழுமையான தீர்வு அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. அதெல்லாம் தாண்டி நல்ல தீர்வுகள் இருக்குது, மிக குறைந்த அளவில் தான் தேவைப்படுதுன்னு நம்ம எடுத்துக்கலாம் இல்லையா?
இருக்குது. ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
சரி, ஓகே டாக்டர், ஓகே. அதில் அறுவை சிகிச்சை நினைப்ப நீங்கள் சொல்லும் பொழுது அந்த குழாய் பகுதியில் வந்து படிவம் இருக்குன்னு சொல்கிறீங்க நீங்கள், அதை குறைக்கிறது அப்படிங்கிறது தான் அறுவை சிகிச்சையா, இல்லை அந்த குழாய் பகுதியை விரிவடைய செய்கிறதுக்கான அறுவை சிகிச்சையா அதில்?
இல்லை, இது ரெண்டு வகை இருக்குது. சில பேருக்கு இந்த டான்சில், அடினாய்டு இதெல்லாம் இருக்கும், அடல்ட்டில் கூட இருக்கும், பெரியவங்களுக்கு கூட இருக்கும். அப்போ அந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு அதை எடுத்து விட்டுட்டா உடனே சரியாயிரும். அப்போ அவங்களுக்கு கொரட்டையே வராது.
ஓகே.
அதனால தான் ஒரு கொரட்டை இருக்கிறவங்களுக்கு ரொட்டீனாக ஒரு இஎன்டி எக்ஸாமினேஷனும் பண்ணுறது அவசியம். அதையும் தாண்டி ஒரு சில பேருக்கு இந்த மாதிரி டான்சில் அடினாய்டு இல்லைன்னா அவங்களுக்கு சில அறுவை சிகிச்சைகள் இருக்கிறது. அது தேவை இருந்தால் அந்த அந்த காற்று போகிற பாதையை பெருசாக்குற அறுவை சிகிச்சை.
இப்போ அந்த குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க இரவில் வாயை திறந்துட்டு தூங்குறாங்கிறத வெகு சில பேரண்ட்ஸ் மாத்திரம் கவனிப்பாங்க. என்ன டாக்டர் இவன் இப்படி தூங்குறானே அப்படின்னு கேட்பாங்க.
ஆமாம்
ஸோ அதற்கும் அந்த மாதிரி சிகிச்சைகளுக்கு ஒரு இஎன்டியில் போகிறது. இப்போ நீங்கள் சொன்னீங்க இஎன்டி செக்கப் பண்ணணும்னு, அப்போ அது இஎன்டியை பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
நுரையீரல் மூன்றுக்கும் ஒரு தொடர்பு இருக்கா டாக்டர்?
ஆமாம், கண்டிப்பாக.
இப்போ குழந்தைங்களுக்கு காமன் வந்து அடினாய்ட் டான்சில் தான். அடல்ட்ஸில் அதிகம் இருக்காது, குழந்தைங்களில் நிறைய பேருக்கு இருக்கும். அப்போ அந்த அடினாய்ட் பெருசாக இருக்கும். பெருசாக இருக்கிறப்ப எப்படி நான் சொன்னப்போ ஏற்கனவே ஸ்லீப் அப்னியாவில் மூச்சுக்குழாய் அடைக்குதோ அதே மாதிரி சைல்ட்ஹுட் ஸ்லீப் அப்னியா அவங்களுக்கு அந்த அடினாய்டு வந்து காற்று போகிறதுக்கு வழி இல்லாமல் அது வந்து பாதையை அடைச்சிரும். அப்போ அதனால என்ன பண்ணுவாங்க, வாய் வழியாக சுவாசிக்கிறது, மூக்கு வழியாக காற்று உள்ளே போகாது. வாய் வழியாக சுவாசிக்கிறப்ப அதே மாதிரி பகலில் எந்திரிக்கிறப்ப சரியாக தூங்கியிருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு ஸ்கூலில் பெர்ஃபார்ம் பண்ணுறதுல இது இருக்கும், அவங்களால ஸ்கூலில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. அதை நம்ம ஐடென்டிஃபை பண்ணி அந்த அடினாய்டை எடுக்க வேண்டியது இருந்தால் எடுத்து விட்டுட்டோம்னா கம்ப்ளீட்டாக நார்மல் ஆயிடுவாங்க, உடனே நார்மல் ஆயிடுவாங்க அவங்க.
சுவாச பகுதி, இந்த பகுதியில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் நீங்கள் அழகாக ஒரு வார்த்தை சொன்னீங்க, அதாவது நுரையீரல் அப்படிங்கிறது அதனுடைய தசையினுடைய செயல்பாடுகளையும் அடிப்படையாக கொண்டது அப்படின்னு. அப்போ நுரையீரலுடைய இயல்பான நல்ல செயல்பாடுக்கு எந்தெந்த தசைகளெல்லாம் சப்போர்ட் பண்ணுதோ அதை பூரா நம்ம ரீஹேப் பண்ணி சரியாக வச்சுக்கணும்னு எடுத்துக்கலாம். அதை எப்படி பண்ணுறது டாக்டர்?
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ ரீஹேப் யாருக்கு போகணுன்னா ஃபஸ்ட்டு இப்போ சிஓபிடி, புகைப்பிடிவதனால் வர்ற நுரையீரல் அடைப்பு நோய், மூச்சுக்குழாய் அடைச்சிருச்சு. அவங்களுக்கு நம்ம வந்து ஆக்சிஜன் லெவல் வந்து தொண்ணூறு தொண்ணூத்தெட்டு சதவீதம் இருக்கணும். அவருக்கு வந்து தொண்ணூறு சதவீதம் தான் இருக்குது. இல்லாட்டி ஒரு பிளட் கேஸ் எடுத்து பார்த்தா கார்பன் டை ஆக்சைடு லெவல் கூட ஆரம்பிக்குது. இந்த சிஓபிடியில் இந்த பிரச்சனைகள்லாம் வரும். அப்போ இந்த மாதிரி பேஷண்ட்ஸை சரியான டைமில் ஐடென்டிஃபை பண்ணி அவங்கள ரீஹாபிலிட்டேட் பண்ணிடணும். ஏன்னா சிஓபிடியில் வந்து பார்ஷியலி ரிவர்சபிள், அது வந்து ஃபுல்லி ரிவர்சபிள் கிடையாது. வேற ஆஸ்மாவில் வந்து நல்ல ரிவர்சபிள் ப்ராப்ளம். இது பார்ஷியலி ரிவர்சபிள்னால புகையினால் பாதிப்பு நுரையீரலில் நிரந்தரமாக சில பாதிப்புகள் வந்துடும். அப்போ அவங்களுக்கு நுரையீரலில் ஓரளவு இம்ப்ரூவ் பண்ண முடியும். அப்போ அதுக்கு மேலே என்ன பண்ணுறேன்னா ரீஹாபிலிட்டேஷன். அப்போ இந்த ரீஹாபிலிட்டேஷனில் என்ன பண்ணுவோன்னா, உடம்புல இருக்கிற எந்தெந்த தசைகள் உதவி பண்ணுதோ அந்தந்த தசைகளை பலப்படுத்துறதுக்குன்னே எக்ஸசைஸ் தனித்தனியாக பண்ணுவோம். ஃபார் எக்ஸாம்பிள், கைகள் இருக்க தசைகள் உதவி பண்ணும், அதுகளுக்கு கையை பலப்படுத்துறதுக்கு எக்ஸசைஸ். அப்புறம் நுரையீரலை பலப்படுத்துறதுக்கு ஊதுற எக்ஸசைஸ். அப்புறம் காலில் இருக்க மசில்ஸ் வந்து நடக்கிறதுக்கு, படி ஏறுறதுக்கு. ஏன்னா இந்த மசில்ஸ் எல்லாம் வேஸ்ட் ஆக ஆரம்பிக்கும் ஸ்மோக்கிங்கில். அதை கம்ப்ளீட்டாக பழைய பலத்துக்கு கொண்டு வரணும். அப்போ அவங்களுக்கு படி ஏறுற மாதிரி எக்ஸசைஸ் இருக்கும். அப்புறம் ட்ரெட்மில்ல அவங்கள நடக்க விடுவோம், அதுவும் வந்து கால்களை உள்ள தசைகளை பலப்படுத்தும். இந்த மாதிரி ஒவ்வொரு தசைகளை பலப்படுத்துறதுக்கு வேறு வேறு எக்ஸசைஸை அவங்களுக்கு ஒரு ஒரு மணி நேரம் பண்ண பண்ண வைக்கணும். இதை டெய்லி பண்ணணும். இது வந்து என்னைக்காச்சும் ஒரு நாள் பண்ணிட்டு திருப்பி போகிறதுல அர்த்தமே இல்லை. இப்போ நாங்கள் மதுரையில் வந்து எங்களுக்கெல்லாம் பேஷண்ட்ஸ் எப்படின்னா, எங்களுக்கு வந்து மதுரையிலேருந்து ஒரு மணி நேரம் ட்ராவல் பண்ணி வருவாங்க, ராஜபாளையத்துலேருந்து வருவாங்க, இந்த மாதிரி பல ஊர்கள்லேருந்து வருவாங்க. அவங்க ஒவ்வொரு முறையும் வந்து வந்து போகிறது கஷ்டம். அதனால் அவங்களுக்கு ரெண்டு வகையில் நாங்கள் பண்ணுறோம். ஒன்று வந்து எக்ஸசைஸ் எல்லாம் சொல்லி கொடுத்து அதெல்லாம் நீட்டாக அவங்களுக்கு ஒரு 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 ரெக்கார்ட் பண்ணி கொடுத்து அவங்கள அவங்கள சிம்பிளாக அதே எக்ஸசைஸை மிஷின் வாங்காமல் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணுறோம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ இந்த வெயிட்டு தூக்குறதுக்கு டம்பிள்ஸ் வாங்கணும்னு கிடையாது. தண்ணி பாட்டில் இருக்குல்ல, அந்த பாட்டிலில் தண்ணியை நிரப்பி ஒரு சின்ன சைஸு, பெரிய சைஸு, அப்புறம் ஒரு லிட்டர், அதை வச்சு கையை பலப்படுத்துறதுக்கு எக்ஸசைஸ் பண்ண சொல்லி கொடுத்துருவோம். இந்த மாதிரி அவங்களுக்கு ஆல்ட் சைக்கிள்னால் ஸ்டாட்டிக் சைக்கிள் வாங்க வேண்டாம், அவங்க வீட்டில் இருக்க சைக்கிளே ஸ்டாண்டு போட்டு வீட்டிலே பண்ண சொல்லுவோம். இந்த மாதிரி அவங்கள அவங்க லெவலில் அவங்க என்ன பண்ண முடியுங்கிறத ஐடென்டிஃபை பண்ணி சொல்லி கொடுத்துருவோம். அது இல்லாமல் ஆன்லைன்லையும் இப்போ சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இந்த மாதிரி ரீஹாபிலிட்டேட் பண்ணுறப்ப இந்த பேஷண்ட்ஸ் எல்லாம் நல்லா ரெக்கவர் ஆகி வருவாங்க.
நீங்கள் அழகாக சொன்னீங்க, அதாவது சுத்தமான ஒரு ஆக்சிஜன் எங்கே இருக்குன்னு நம்ம வந்து இருக்கா அப்படிங்கிற கேள்வியோடு பயணப்படுறோம். அது எங்கே இருக்குன்னு பார்க்கணும், அது இருக்க வைக்கணும். அதுதான் ஒரு நமக்கான கடமை. அது தேடிக்கிட்டே இருந்தோம்னா தேடுதலுக்கு விடை இல்லைன்னு சொன்னீங்க.
ஆமாம், விட இல்லை. ஆமாம்,
இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டதுக்கு மிக்க நன்றி டாக்டர்.
நன்றி சார்.
உங்கள் கேள்விகளை அனுப்ப வேண்டிய மின்னஞ்சல் முகவரி my doctor at Apollo hospitals dot com. தொலைபேசி எண் பூஜ்ஜியம் நான்கு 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 பூஜ்ஜியம் நான்கு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் ஆறு ஆறு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.